ஹாய், ஹலோ, வணக்கம், மாலை வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ம் ஓகே. இந்த வீடியோ எதுக்குன்னா, எங்கள் ஊரில் மழை வந்துட்டுருக்குங்க. சேலத்தில் கரெக்டாக வந்து நாலு மணி ஆகுது. நாலு மணிக்கு மழை வந்துட்டுருக்கு. பார்க்கலாம் வாங்க. பார்த்தீங்களா, மழை வந்துட்டுருக்கு. டோட்டலாக ஒரு ஒரு மணி நேரமாக வந்துட்டுருக்கு. ஒரு பெரிய வேலை பண்ண போகிறோம். அது என்ன வேலைன்னு பார்க்கலாமா? தெரியுதுங்களா? மீன் தொட்டி. மீன் தொட்டி வந்து நம்ம க்ளீன் பண்ண போகிறோம். இதில் பெரிய விஷயம் என்னன்னா, மீன் வளர்த்துறதெல்லாம் பெரிய சிரமமே இல்லைங்க. மீன் தொட்டி வாஷ் பண்ணுறது தான் பயங்கர சிரமம். ரெண்டு நாள் தான், அதுக்கு மேலே வந்து தொட்டி வந்து கலரே மாறிடும், மீன் கலரே தெரியாது போயிடும். நம்ம மீன் தொட்டி தான் க்ளீன் பண்ண போகிறோம். வாங்க பார்க்கலாம் எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாமா? தெரியுதுங்களா? மீன் தொட்டியோட கலரே தெரியல பாருங்க. எல்லா குட்டீஸும் வந்து எல்லாம் அந்த ஓரமாக போய் நின்றுட்டு இருக்காங்க. தெரியுங்களா? எல்லாம் பாருங்க அங்கே இருக்காங்க. இங்கே வந்து மீன் தொட்டி கலரே தெரியல. கலர் கலராக கல்லுங்கெல்லாம் இருக்கு, ஆனால் வந்து இந்த கலரே தெரியல. இப்போ நம்ம இதுதான் வாஷ் பண்ண போகிறோம். பண்ணிடலாமா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல நம்ம ஒரு ஜல்லடை எடுத்துக்கலாம். மீனெல்லாம் வந்து எடுத்து இந்த குட்டி பாத்திரத்தில் போட்டு வச்சுக்கலாம். ஓகே, இப்போ இதில் இருந்த மீன்லாம் வந்து நம்ம இதில் எடுத்து வச்சாச்சு. தெரியுதுங்களா? குட்டீஸுங்களாம் இருக்காங்க. எல்லாம் ஒயிட் கலர் தான். ஒயிட்டும் பிளாக்கும் இருக்குது. பிளாக் வந்து அதிகம் இல்லை, ஒயிட் மட்டும் தான் அதிகமாக இருக்குது. ஹாய், நம்ம தொட்டியை கழுவி வச்சு பார்க்கலாமா? இங்கே பார்த்தீங்களா தொட்டி எப்படி இருக்கு? கழுவியாச்சு. மீன் வளர்க்குறதெல்லாம் பயங்கர ரிஸ்க்குங்க. ரெண்டு நாளைக்கு ஒரு தாட்டி தொட்டியை கழுவணும். நிறையா குட்டீஸ் இருக்காங்க. ஓகேங்க, தொட்டி வந்து மீன் தொட்டி கழுவியாச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க. Okay okay, tata. Hi, hello, வணக்கம் அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம். நான் ஒரு டிப்ஸ் சொல்ல போறேன். நைட்ல வந்து தூக்கமே வர மாட்டேங்குதுன்னு சொல்றீங்க இல்லையா, அவங்களுக்கு தான் இந்த டிப்ஸு. ஒரு பத்து நிமிஷம் உங்க வீட்டுக்கிட்டேயே இல்லை உங்க வீட்லயே ஒரு பத்து நிமிஷம் நடந்து பாருங்க, நல்ல தூக்கம் வரும். ரொம்ப நாளா எனக்கு தூக்கமே வரல. ஆனா வந்து நான் ஒரு வாக்கிங் வந்து ஒரு பத்து நிமிஷம் பத்து நிமிஷம் நடந்து பழகுனேன், சூப்பரா தூக்கம் வருது. நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படின்னு மறக்காம எனக்கு ஒரு மெசேஜ் பண்ணுங்க. Okay okay, tata, bye.